Hi வணக்கம் தோழி, welcome back to my channel. நம்ம சேனலில் நிறைய pregnancy இன்ஃபர்மேஷன் பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரொம்பவே முக்கியமான பதிவு எதை பற்றியதுன்னா, கணவன் மனைவி இணையறதை பற்றியது தான். இதை பற்றி நிறைய கேள்விகள் நமக்குள்ளே இருக்கும். அதாவது குழந்தைக்காக ட்ரை பண்ணக்கூடிய தம்பதிகளுக்கு என்ன மாதிரியான முயற்சிகள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள கேள்விகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம டெ தினமும் வந்து உடல் உறவு கொள்ளும் பொழுது சீக்கிரமாகவே pregnancy கன்ஃபார்ம் ஆகுமா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கும். கூடவே வந்து ஒருவேளை நான் வந்து ஓவுலேஷன் டைமில் two three two three times வந்து நான் வந்து ரிலேஷன்ஷிப் இருந்துட்டேன், அதனால் வந்து எனக்கு வந்து ட்வின்ஸ் ஃபார்ம் ஆகுமா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கும். எந்த டைமில் ரிலேஷன்ஷிப் இருக்கணும், எந்த முறையில் இருக்கணும், ஆயிரம் கேள்விகள் இருக்கும். எல்லா கேள்விகளுக்குமே நம்ம இந்த வீடியோவில் பதில் பார்த்துடலாம். ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ வீடியோ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம உடல் உறவு பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதாவது இப்போ தான் திருமணம் ஆகியிருக்கு அப்படின்னா தயவு செய்து குழந்தைய பற்றி நீங்கள் வந்து யோசிக்கவே யோசிக்காதீங்க. இந்த கணவன் மனைவி பந்தத்தையே இன்னொரு ஸ்டெப்புக்கு கொஞ்சம் உயர்த்தி கூட்டு போகிறதுக்கு ஒரு சாளரம் இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக இந்த Intercourse முறையாக தான் இருக்கும். ஸோ இதுலேயே வந்து நம்ம கொஞ்சம் கூட அன்பு இல்லாமல் குழந்தை வேணும் அப்படிங்கிற மைண்டோடு நம்ம வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அதற்கான பலனும் கிடைக்காது. அதற்கான பலன் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நமக்கு கிடைக்க வேண்டிய சந்தோஷங்களும் வந்து நம்மளை விட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து இப்போ தான் திருமணம் ஆயிருக்கு அப்படின்னா குழந்தைய பற்றி எண்ணங்களை விட்டுட்டு நீங்கள் இயற்கையான முறையில் உண்மையான அன்போட ரிலேஷன்ஷிப் இருக்க பாருங்கள். அதே மாதிரி ஒன் இயர் ஆகிடுச்சு, ஒன் இயர் நாங்கள் வந்து நார்மலான ரிலேஷன்ஷிப்பில் இருந்தும் Intercourse இருந்தும் எங்களால் வந்து pregnancy கன்ஃபார்ம் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வந்து எந்த இடத்துல தவறு செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபஸ்ட்டு கவனித்து பாருங்கள். ஓவுலேஷன் டைமில் விட்டுட்டு மற்ற நேரத்தில் வந்து நம்ம ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருப்போம். அப்போ எப்படி நமக்கு pregnancy கன்ஃபார்ம் ஆகும்? ஓவுலேஷன் சமயத்தில் கண்டிப்பாக ஒரு முறையாச்சும் நம்ம ரிலேஷன்ஷிப் இருந்தாகணும். அதே மாதிரி ஓவுலேஷன் சமயத்தில் நிறைய தண்ணி குடிக்கணும். ஓவுலேஷன் சமயத்தில் ட்ராவல் பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன் வருதுன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை, தண்ணி நிறைய குடித்தோம்னாலே நமக்கு அந்த ஹீட் ரெடியூஸ் ஆகி நம்மளோட ஒரிஜினல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த அமில சுரப்பு வந்து கொஞ்சமாக கம்மியாயிடும். அப்போ வந்து ரிலேஷன்ஷிப் இருக்கிறோம் அப்படின்னா எந்த விதமான தடையும் இல்லாமல் ஈஸியாகவே செமன் செமன் வந்து ஸ்விம் பண்ணி உள்ளே போயிட்டு கருமுட்டையை அடைஞ்சு அங்கே வந்து கரு உருவாகிடும். அடுத்து வந்து நம்ம உணவு முறையில் என்ன தவறு செய்கிறோம், அதே மாதிரி உடற்பயிற்சி நம்ம சரியாக செய்கிறது இல்லையா, இல்லை தவறான முறையில் செய்கிறோமா, இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் செக் பண்ண வேண்டியது இருக்கும். அதாவது குழந்தை இல்லை, ஒன் இயர் கழிச்சும் எங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்கிற தம்பதிகளுக்கு இப்போ நான் சொல்லிகிட்ருக்கேன். எடுத்த உடனே தயவு செஞ்சு ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் சொல்லிட்டு போயிடாதீங்க. டாக்டர்ஸே என்ன சொல்கிறாங்க, ஒரு வருடம் இயற்கையான தாம்பத்தியம் இருந்தும் குழந்தை இல்லை அப்படின்னா மட்டும் எங்ககிட்ட வாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
இது வந்து நல்ல டாக்டர்ஸ் கண்டிப்பாக இப்படி தான் சொல்லுவாங்க, அவசரப்படாதீங்கன்னு தான் சொல்லுவாங்க. சரி, ஓகே, நம்ம டெய்லி ரிலேஷன்ஷிப் இருக்கிறோம், அப்போ என்ன மாதிரியான பலன் ஏற்படும்? உங்களுக்கு டெய்லி டெய்லி வந்து ரிலேஷன்ஷிப் இருக்கணும்னு உங்களுக்கு வந்து ஆர்வமும் நேரமும் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக இருக்கலாம். இதனால் எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு ஏற்பட போகிறதில்ல. ஆனால் தினமும் ரிலேஷன்ஷிப் இருக்கிறத காட்டிலும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ரிலேஷன்ஷிப் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கணவரோட செமன் அந்த உயிரணுக்களோட தரம் வந்து கொஞ்சம் உயர்த்தப்படும். நம்ம அடிக்கடி ரிலேஷன்ஷிப் இருக்கும் பொழுது அந்த உயிரணுக்களோட தரம் வந்து குறையும். அதாவது ஒரு ஆணிற்கு வந்து உயிரணுக்கள் உருவாகிறதுக்கு எழுபது நாட்கள் எடுத்துக்கும். ஸோ அப்போ பார்த்துக்கோங்க, எழுபது நாட்களுக்கு ஒரு முறை தான் ஒரு புதிய உயிரணுக்கள் ஒரு ஆணுக்கு வந்து உற்பத்தி ஆகுது அப்படின்னா, நம்ம வந்து தினமும் ரிலேஷன்ஷிப் இருக்கும் பொழுது என்ன ஆகும்? இப்போ வந்து அந்த ஆணிற்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் இல்லை, செமனில் வந்து நல்லா இருக்குது, motility நல்லா இருக்குது, கவுண்ட்டு நல்லா இருக்குது, அதே மாதிரி ஆரோக்கியமாக இருக்குது, நல்லா ஸ்விம் பண்ணுது அப்படின்ற ஆணுக்கு வந்து தினமும் ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் ஒன்றும் பாதிப்பு ஏற்படாது. அவங்களுக்கு வந்து இயற்கையாகவே karbam வந்து தங்கிடும். அதே சமயம் அந்த ஆணிற்கு செமனில் உயிரணுக்களில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, வால் பகுதி இரண்டாக பிளந்திருக்கு, அல்லது motility கம்மியாக இருக்குது, அல்லது எண்ணிக்கையே குறைவாக இருக்குது, இந்த மாதிரி குறைபாடுகள் அந்த ஆணிற்கு இருக்கும் பொழுது தினமும் உடல் உறவு நம்ம வச்சுக்கிட்டோம்னா அப்போ வந்து குழந்தை பிறக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் கொஞ்சம் குறையும். அதுக்கு என்ன பண்ணலாம்? ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம ரிலேஷன்ஷிப் இருக்கலாம். இப்போ பீரியட்ஸ் ஆனால் ஃபஸ்ட்டு டே நம்ம இருக்கோம், ஒரு ஃபிஃப்த் டேக்குள்ளே எல்லா பெண்களுக்குமே ப்ளீடிங் வந்து ஸ்டாப் ஆகிடும். செவன்த் டேக்குள்ளே மேக்ஸிமம் ஸ்டாப் ஆகிடும். ஸோ செவன்த் டேலேருந்து நம்ம வந்து ஒன்று விட்டு ஒரு நாள் ஆல்டர்னேட்டிவ் டேஸ் வந்து நம்ம வந்து ரிலேஷன்ஷிப் இருக்கலாம். ஸோ எந்த டைமில் வந்து நம்ம வந்து ரிலேஷன்ஷிப் இருக்கலாம்? காலையா, மாலையா, அல்லது இரவு நேரத்துலையா, எது வந்து சரியாக இருக்கும் அப்படின்னா அது வந்து உங்களோட விருப்பம் தான். ஆனால் மேக்ஸிமம் வந்து சயின்டிஃபிக்கலாக நம்ம பார்த்தோம்னா விடியற் காலையில் உடல் உறவு கொள்ளும்போது ஆரோக்கியமான karbam தங்கும். ஏன்னா விடியற் காலையில் நேரத்தில் வந்து ஆண்களுக்கு உயிரணுக்கள் வந்து ரொம்பவே வலிமை மிகுந்ததாக இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு விரைப்புத்தன்மையும் அதிகமாக இருக்கும். இந்த சமயத்தில் நம்ம ரிலேஷன்ஷிப் இருக்கும் பொழுது ஆரோக்கியமான karbam தங்கும். அதாவது இந்த பாதியிலே அபார்ட் ஆகிடும் சில பேருக்கு, சில பேருக்கு karbam நிற்கும், இம்ப்ளான்ட் ஆகும். அதாவது pregnancy ஸ்ட்ரிப்பில் வந்து ரெண்டு கோடு காட்டும், pregnancy கன்ஃபார்ம் பண்ணுவாங்க, வீக்லி பாசிட்டிவ்னு சொல்லுவாங்க, ஆனால் வந்து பீரியட்ஸ் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி வீக்லி pregnancy லாம் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமான karbam தங்கும் விடிய காலையில் நம்ம வந்து ரிலேஷன்ஷிப் இருக்கும்போது. ஆனால் இது வந்து எல்லாருக்குமே சாத்தியம் இல்லை இல்லையா? அதனால் நம்ம இரவு நேரத்தில் நம்ம ஆனால் அதில் வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இரவு வந்து உணவு எடுத்துக்கிறீங்க இல்லையா, எடுத்துக்கிட்டு அட்லீஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் கேப்பாச்சும் விடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் ரிலேஷன்ஷிப் இருக்கலாம். சில பேர் வந்து சாப்பிட்ட உடனே போய் படுக்கைக்கு படுக்கிற பழக்கம் இருக்கும். சாதாரணமாக karbam தரிக்கணும்னு நினைக்கிறவங்க இல்லை, சாதாரணமாகவே நம்ம சாப்பிட்டோன்னே படுக்க போகிறதுங்கிறது நான் நைன்ட்டி பர்சன்டேஜ் ஹார்ட் டிசீஸ் வர்றதுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்திருக்காங்க. அதனால் சாப்பிட்டோன்னே படுக்கிறது, உடல் உறவு கொள்றதை கொஞ்சம் நம்ம தவிர்த்துக்கலாம். அடுத்த கேள்வி வந்து டெய்லி ரிலேஷன்ஷிப் இருந்தால் ட்வின்ஸ் ஃபார்ம் ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நமக்கு ட்வின்ஸ் ஃபஸ்ட்டு எப்படி ஃபார்ம் ஆகும்? ஒருவேளை நமக்கு இரண்டு கருமுட்டைகள் வெளிவருது, ரைட் சைட் ஓவரியிலிருந்தும் லெஃப்ட் சைடு ஓவரியிலிருந்தும் இர-, இரண்டு கருமுட்டைகள் வெளிவருது அப்படின்னா அந்த சமயத்தில் நமக்கு ட்வின்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் ஒரு கருமுட்டையாக இருந்தாலும் சில சமயங்களில் அது உள்ளேயே வந்து ரெண்டு கரு உருவாகும். எப்படின்னா நம்மளோட எக்ஸ் ஒய் குரோமோசோம் உடைய செமன் இருக்கு இல்லையா, அது வந்து ஆணிடத்துல இருந்து தான் நமக்கு வெளிவரும். சில சமயம் இரண்டு வகையான செமனுமே வந்து ஒரு கருமுட்டையை தொலைத்து உள்ளே போகும்பொழுது இரண்டு கருக்கள் வந்து ஒரே கருமுட்டையில் உருவாகும். அது வந்து சில சமயத்தில் வந்து ஒட்டி பிறப்பாங்க குழந்தைங்க, தலை கை கால்லாம் வந்து ஒட்டி இருக்கும். அது வந்து இந்த மாதிரியான வகை தான். எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒட்டி பிறந்துரும்னு சொல்ல முடியாது. மேக்ஸிமம் வந்து தனித்தனியாக தான் இருப்பாங்க. ஏதோ ஒரு காரணத்தினாலேயோ இல்லை ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாகவோ இந்த மாதிரி ஒட்டி வந்து குழந்தைகள் பிறப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ரீசனால தான் நமக்கு ட்வின்ஸ் baby வந்து உருவாகுமே தவிர டெய்லி டெய்லி வந்து ரிலேஷன்ஷிப் இருக்கிறோம், ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு முறை ரிலேஷன்ஷிப் இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இதுக்காகலாம் வந்து நமக்கு வந்து ட்வின்ஸ் வந்து ஃபார்ம் ஆகாது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு வேளை வந்து நாங்கள் வந்து ஓவுலேஷன் ட சமயத்தில் வந்து நாங்கள் வந்து ரெண்டு மூணு முறை ரிலேஷன்ஷிப் இருந்தோம்னா எங்களுக்கு கண்டிப்பாக pregnancy கன்ஃபார்ம் ஆகும்ல, அதையே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதாவது எழுபது நாட்களுக்கு ஒரு முறை தான் நமக்கு வந்து உயிரணுக்களை உற்பத்தி இருக்குது. ஒவ்வொரு முறையும் நம்ம ரிலேஷன்ஷிப் இருக்கும்போது பல மில்லியன் கணக்கில் உயிரணுக்கள் வந்து நம்மளோட வஜினல் பகுதியில் விடப்படும். அதில் ஒரு சில ஆயிரம் மட்டும்தான் நம்மளோட கருப்பைக்குள்ளே நீந்தி செல்லும். அந்த ஆயிரக்கணக்கில் இருந்து சில நூற்றுக்கணக்கான உயிரணுக்கள் மட்டும்தான் fallopian tube வழியாக வந்து ட்ராவல் ஆகி அதில் ஒரே ஒரு செமன் மட்டும்தான் கருமுட்டையை துளைத்து கரு உருவாகும். ஸோ இப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து ஒரே நாளில் அதிக அளவில் வந்து ரிலேஷன்ஷிப் இருக்கணும், அதாவது pregnancy கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக ரிலேஷன்ஷிப் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து சாதாரணமாக இருக்கிறதா இருந்தால் இருக்கலாம். ஆனால் குழந்தை தரிக்கணும், அதனால் நாங்கள் ரெண்டு மூணு முறை இருக்கோம் அப்படின்னா அது வந்து பலன் தராது. நீங்கள் ஒரு முறை இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து karbam தரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சுன்னா ஆரோக்கியமான கருமுட்டை இருக்குது, உடலில் வந்து எந்த குறைபாடும் இல்லை, உடல் உஷ்ணம் இல்லை, கணவருக்கு செமன் நல்லா இருக்குது, மனைவிக்கு வந்து கருமுட்டை வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குது, ரப்சர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்து தான் கண்டிப்பாக வந்து கரு வந்து உருவாகிடும், கருக்கோளம் உருவாகும், இம்ப்ளான்டேஷனும் ஆகும். ஸோ உங்களோட கேள்விகளுக்கு ஓரளவு நான் பதில் சொல்லியிருக்கேன் நான் நம்புகிறேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். குழந்தைக்காக முயற்சிக்கும் தம்பதிகளுக்கு கூடிய விரைவிலேயே குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசார வாழ்த்திக்கிறேன். நல்ல ஆரோக்கியமான முறையில் மழலை செல்வம் பெற்றெடுக்கணும், மழலை செல்வம் உங்கள் கைகளிலும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.